வணக்கம். அனந்த பத்மநாபன் நோன்பு பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதனுடைய கதையும் அது எப்படிலாம் நான் பூஜை பண்ணன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பஞ்ச பாண்டவர்கள் வந்து அவங்களுடைய விளையாடிட்டு இருக்கும்போது சூதாட்டத்தில் நிறைய அவங்களுடைய நாடு செல்வங்கள் எல்லாத்தையும் இழந்துடுறாங்க. அப்போ வந்து கிருஷ்ணரே வந்து அவங்களுக்கு சொல்லி, நீ இந்த அனந்த பத்மநாபன் நோன்பை நீ வந்து இந்த பூஜையை பண்ணினா உனக்கு இழந்த செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கும்ன்ட்டு சொல்கிறாரு. அப்போ அந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து யுதிஷ்டிரன் வந்து அவர் வந்து யமுனை ந நதி கரை ஓரத்தில் போயிட்டு அந்த நீரை எடுத்து எடுத்துக்க எடுத்து அந்த பூஜையை வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இது வந்து பதினாலு முடிச்சு கொண்ட சிகப்பு கயிறுனால வந்து அந்த நோம்பு கயிறை திரித்து வச்சு இதை வந்து கோதுமை மாவில் பண்ணக்கூடிய பலகாரங்கள்லாம் செஞ்சு வச்சு அந்த வந்து அனந்த பத்மநாப நோன்பை செய்கிறாங்க. உடனே அவங்க இழந்து போன செல்வங்கள் அனைத்தும் நாடும் திருப்பி வந்துடுது தான் ஐதீகம். அதனால் நாமளும் வந்து அந்த மாதிரி இதை இந்த பூஜையை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இழந்து போனது எதுவாக இருந்தாலும் கிடைத்திடும். அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து நிறைய செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். நாமளும் இதை செய்யலாம்.
முதல்ல கலச ஸ்தாபனம் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. பஞ்சபாண்டவர்கள் வந்து யமுனை நதிக்கு கரை ஓரத்தில் வந்து பூஜை பண்ணாங்க. அதனால் நான் கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன். இதுவே வந்து யமுனா நதியை கரை தண்ணியாக நினச்சிக்கிட்டு இதை வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம வந்து நாமம் போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுட்டு இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா ஒரு பச்சை கற்பூரம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம் இதெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாங்கொத்தை நம்ம இதில் வச்சிடணும். தேங்காவுக்கும் இதே போல் நாமம் போட்டு இந்த மாங்கொத்து நடுவில் வச்சிடணும். இந்த மாதிரி அழகாக கலசம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கினாச்சு.
நல்லா ஒரு மணப்பலகை வச்சு வாழை இலை போட்டு அதில் கொஞ்சம் அரிசிலாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கலசத்தை ஸ்தாபனம் பண்ணியாச்சு. கூடவே கொஞ்சம் இந்த வந்து என்கிட்ட பெரு இந்த பெருமாள் இருந்தார், என்கிட்ட ஃபோட்டோ கிடையாது, அதனால் அந்த பெருமாளை வச்சுருக்கேன். அப்படியே அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா இந்த மணப்பலகையில் கோலம் போட்டு எப்போதும் போல் இந்த வந்து பூஜையை ஆரம்பித்தாலே வந்து பிள்ளையாரை வச்சு நம்ம பூஜை பண்ணுறது அதிகம். எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் இதை வந்து வ வழி நடத்தி கொடுக்கணுன்ட்டு நம்ம வேண்டிக்கிட்டு இந்த பிள்ளையாரை வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பெருமாளும் பத்மாவதி தாயாரும் இருக்காங்க. இது வந்து லக்ஷ்மி, இது வந்து சங்கு சக்கரத்தோட பெருமாள் இருக்காங்க. இதெல்லாம் அழகாக செட் பண்ணியாச்சு. குத்து விளக்கும் அழகாக பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கலசம் வச்சதுக்கப்புறம் நல்லா பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கு. இந்த பக்கமும் பார்த்திங்கனாக்கா மேலேயும் நல்லா பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கலசத்து மேலே துளசியும் தாமரை பூ கிடச்சிது, தாமரையும் வச்சுருக்கேன். பெருமாள்கிட்டையும் தாமரை கொஞ்சம் டேரியா பூவும் வச்சுருக்கேன். சாமந்தியும் ரோஸ் பூவும் கலந்து அதுவும் அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இது பக்கம் குத்து விளக்கு பார்த்திங்கன்னா இதுக்கும் நல்லா மல்லிகைப்பூவால் அலங்காரம் பண்ணி நடுவில் நடுவில் நல்லா அழகாக ரோஜா பூவும் அதில் வச்சுருக்கேன். கீழேயும் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் இந்த பக்கமும். அதுக்கடுத்து இந்த மணப்பலகையில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து துளசி மாலையில் கட் பண்ணி அதை வச்சு டேரியா பூவு தாமரை பூவு எல்லாமே வச்சு வச்சுருக்கேன். லக்ஷ்மிக்கு தாமரை பூ, பிள்ளையாருக்கு டேரியா பூவும் ரோஸும் வச்சுருக்கேன். எல்லாமே அழகாக வச்சாச்சு. இந்த மூ இந்த மூலையாக நான்கு மூலையாக வந்து பூக்களால் அதுவும் நல்லா சிம்பிளாக ஒரு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். என்னுடைய அலங்கார வேலையெல்லாம் நல்லா அழகாக முடிஞ்சது. இந்த நோம்புக்கு சிகப்பு கயிறு தான் முக்கியங்க. பதினாலு முடிச்சு போட்டு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இது வந்து எங்கள் மாமியார் வீட்டு பழக்கம். இப்படி தான் நாங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை மே அந்த கலசம் மேலே வச்சுட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் கையில் எடுத்து கட்டிக்குவோம். பூ அலங்காரம்லாம் அழகாக முடித்தாச்சு. விளக்கும் ஏற்றி வச்சுட்டேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த அனந்த பத்மநாப நோம்புன்றது வந்து அந்த காலத்தில் வந்து பஞ்சபாண்டவர்கள் வந்து அவங்க வந்து நாட்டை வந்து இழந்துட்டாங்க. சூதாடி நாட்டை இழந்ததால் கிருஷ்ண பரமாத்மா வந்து யுதிஷ்டிரனை கூப்பிட்டு நீ இழந்த செல்வத்தை மீட்கணும்னா இந்த அனந்த பத்மநாப நோன்பை வந்து செய்ய சொன்னார். அது செஞ்சதுனால அவங்க இழந்து போன செல்வங்கள், அவங்களுடைய நாடு எல்லாமே மீண்டு வந்ததாக ஐதீகம். அதனால தான் நாமளும் இதை வந்து கடைப்பிடிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அனந்த பத்மநாபருக்காக எல்லாமே கோதுமையினால் பண்ண பலகாரம் தான். எல்லாமே பதினாலு என்ற கணக்கு தான். ஸோ நான் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு அப்பம் வந்து பதினாலு சுட்டு வச்சுருக்கேன். பணியாரமும் பதினாலு, கோதுமை ரவாயில் லட்டு பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைய ஸ்பெஷல். அனந்த பத்மநாபருக்கு ஸ்பெஷல் நெய்வேத்தியம் இதுதான். எப்போதும் போல் இந்த விளக்கில் அழகாக அதுக்கும் வந்து நல்லா சுற்றி அழகாக பூ அலங்காரம்லாம் பண்ணி பெருமாளுக்கு வந்து துளசி தீர்த்தம் எப்பயுமே ரொம்ப முக்கியமானது. ரொம்ப அகமகிழ்ந்து போயிடுவார். அதனால் துளசி தீர்த்தமும் வச்சுருக்கேன். பச்சை கற்பூரம் ஏலக்காய்லாம் பொடி பண்ணி துளசி தீர்த்தமும் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இங்கே சாப்பாடு பார்த்திங்கனாக்கா பெருமாளுக்கே உரிய பிடித்தமான ஒன்று மூன்று விதமான இது வச்சுருக்கேன். ஒன்று வந்து புளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தயிர் சாதம், தத்தி அன்னம் கூட சொல்லுவாங்க, அண்டு வடை.
அதற்கடுத்து எல்லா விதமான பழ வகைகளும் வச்சுருக்கேன். நல்லா வத்திலாம் ஏற்றி தூப தீபம்லாம் ஏற்றி வச்சு தேங்காய் உடைச்சிட்டு வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு இப்படி தாங்க என்னுடைய பூஜையை நான் எல்லாம் பண்ணியிருக்கேன். இந்த பூஜை வந்து ட்ரெடிஷ்னலாக எங்கள் மாமியார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த பூஜையை நானும் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து நமக்கு நீ ஒரு நீடித்த நிலையான செல்வமும் வேண்டுன்றதாலும் சில பேர் வந்து ஏதோ ஒரு விதத்தில் பணத்தை வந்து இழந்திருப்பாங்க. அதை மீட்டு எடுக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விரிவாக பண்ணலைனா கூட ஒரு சின்னதாக பெருமாள் ஃபோட்டோ, அனந்த பத்மநாபர் ஃபோட்டோவோ வச்சு ஒரு கோதுமை ரவையில் சக்கரை பொங்கலோ இல்லை பாயசமோ செஞ்சு வச்சு நீங்கள் நல்லா மனதார வேண்டிக்கினா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே திரும்ப கிடைக்கும்ன்றது ஐதீகம். எல்லாருக்கும் பத்ம அனந்த பத்மநாபருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி.